காணொலி நம்ம India versus Bangladesh first test மேட்சோட ரெண்டாவது நாளில் நடந்த சாதனைகள், சோதனைகள், வேதனைகளை பற்றி இந்த ஒரு காணொலியில பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. விசஸ் பங்களாதேஷ் முதல் டெஸ்டோட முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருந்தாங்க ஆறு விக்கெட்லேருந்து. நேத்தோட நாள்ல இறுதியில பார்த்தோம் அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் நூத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. ரவீந்திர ஜடேஜா பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு. இதே மாதிரியான ஒரு சூப்பர் ஃபார்ம்ல தான் இந்தியா பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட ரெண்டாவது நாள் தொடங்கி இருந்தாங்க. இந்தியாவுக்கு இந்த நாள் பேட்டிங்னா நல்லா போச்சா அப்படின்னு கேட்டோம்னா அது காய்ச்ச ஆரம்பிச்சு ஒரு ஒரு மணி நேரமா ரெண்டு மணி நேரம் என்னமோ போச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பங்களாதேஷ்காச்சும் பேட்டிங் ஒழுங்கா போச்சா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாரும் ஒழுங்கா போனாங்க, பெவிலியனுக்கு தான் போனாங்கன்னு சொல்லணும். பங்களாதேஷ்க்கு நடந்த நேத்துக்கு இன்னைக்கு ஒரே ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் தான். இப்போ சொல்ல வர பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நேற்று அவங்க பேட்டிங்கே பிடிக்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா நேற்று பங்களாதேஷோட பவுலிங்ல இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்தது. இன்னைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பங்களாதேஷோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா பங்களாதேஷோட பேட்டிங்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது பங்களாதேஷோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது, பங்களாதேஷ் பேட்டுக்காக ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. போக இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் பக்கத்துல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா தன்னோட நானூறாவது இன்டர்நேஷனல் விக்கெட் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா முதல் ஓவர்லேயே முதல் விக்கெட் எடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்னோட நாள்ல பங்களாதேஷோட பேட்டிங் முடியும் போது பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா மொத்தமா நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு. இதே மாதிரி பங்களாதேஷ்ல பார்த்தோம் அப்படின்னா ஹசன் மஹ்மூத் தன்னோட ஃபைவ் ஃபரையும் எடுத்திருந்தாரு. போக இன்னொரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பங்களாதேஷ மொத்தமே நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன் அடிக்க விட்டுருந்தாங்க இந்தியா. பங்களாதேஷ் பார்த்தோம் அப்படின்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரனுக்கே கடையை சாத்திட்டு அடுத்த இன்னிங்ஸ்க்கு போயிட்டாங்க. முப்பத்தஞ்சு ரன் அடிச்சா ஃபாலோ ஆனா தவிர்க்கலான்ற மாதிரி நிலைமையில இருந்தது. ஆனா பங்களாதேஷோட தவிர்க்க முடியாத பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்னால அந்த ஒரு ரன்னை அடிக்க முடியாம இந்தியா ஃபாலோ ஆன் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கொடுக்கல. அடுத்து இந்தியா பேட்டிங் செகண்ட் இன்னிங்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னிங்ஸ்லயும் பார்த்தோம்னா ஸ்டார்டிங்ல விக்கெட் விழுந்தாலும் கூட இந்தியா ஒரு வலுவான நிலையில தான் இருந்துச்சு. எண்பத்தி ஒரு ரன்னோட பார்த்தோம் அப்படின்னா இந்தியா என்னோட டேவை முடிச்சிருக்காங்க. இதன் மூலியமா பார்த்தோம் அப்படின்னா இந்தியா முன்னூத்தி எட்டு ரன் லீடிங்ல இருக்கு. மட்டும் இல்லாம சுப்மன் கில்லும் ரிஷப் பண்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஃபீல்டுல இருக்காங்க. இந்தியாவோட மேட்ச்ல பங்களாதேஷ்க்கு யாரு சொல்லத்தக்க கூடிய ரன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சகிப் அல் ஹசன் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மெஹதி ஹசன் மிராஜ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. லிண்டன் தாஸ் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. பின்னர் கேப்டன் சாண்டோ பார்த்தோம் அப்படின்னா முப்பது பாலுக்கு இருபது ரன் அடிச்சிருந்தாரு. நம்ம எட்டாவது ஓவர் ஆகாஷ்தீப் பார்த்தோம் அப்படின்னா மொதல் பால்ல ஒரு விக்கெட், அடுத்த பாலே பார்த்தோம்னா அடுத்த பாலே ஒரு விக்கெட், ரெண்டு பாலுமே பார்த்தோம்னா சூப்பரா யாக்கர் மாதிரி போய் போல்ட தட்டி விட்டுருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் முகமது சிராஜும் சரி ரவீந்திர ஜடேஜாவும் சரி இவங்க பார்த்தோம் அப்படின்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட்டை எடுத்து பங்களாதேஷை சட்டுப்புட்டுன்னு முடிச்சு வீட்டுக்கு அனுப்புற வேலையை பார்த்தாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்தியா பக்கம் யார் இன்னைக்கு அதிகபட்சமா ரன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுப்மன் கில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா விராட் கோலி பார்த்தோம் அப்படின்னா பதினேழு ரன் அடிச்சிருக்காரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தோம் அப்படின்னா பத்து ரன் அடிச்சிருக்காரு. ரிஷப் பண்ட் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ரன்கள் அடிச்சிருக்காங்க.
ரோஹித் சர்மா பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. இது எல்லாமே தான் டே டூவோட சாதனைகள். டே டூவோட சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட நாள்ல முழுக்க முழுக்க சோதனைகள் பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷுக்கு தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். இதோட மேட்ச் ஆரம்பிச்ச ரெண்டு மூணு மணி நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்தியா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ் மூணு மூன்றரை மணிக்கெல்லாம் பார்த்தோம்னா அவங்களும் ஆல் அவுட் ஆயிட்டு இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு சோதனைகள் இருந்துச்சா அப்படின்னு கேட்டோம்னா அது சில சோதனைகள் இருக்க தான் செஞ்சுச்சுன்னு சொல்லணும். நம்ம சொல்லியிருந்தோம் இன்னைக்கு யஷஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும் எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு அப்படின்னா சாதனையை முறியடிக்க போறாருன்னு சொல்லியிருந்தோம். ஆனா அவரால் வெறும் பத்து ரன் அடிக்க முடிஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு சாதனையை முறியடிக்க முடியல. அதுக்கப்புறமா எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விராட் கோலி பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒரு பதினேழு ரன் அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆயிருந்தாரு. இவரோட அவுட் தான் பார்த்தோம்னா சின்ன கான்ட்ரவர்சியா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னு பார்த்தோம்னா விராட் கோலி எல்பிடபிள்யூ ஆன பால் பார்த்தோம் அப்படின்னு பேட்ல பட்டு தான் பேட்ல பட்டிருக்கு. ஆனா கெட்டில் ப்ரோ என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா போங்க ப்ரோன்ட்டு விக்கெட்டை கொடுத்துட்டாரு. விராட் கோலி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல டிஆர்எஸ் எடுக்காம நடந்து வந்திருந்ததுனால இந்த இடத்துல விராட் கோலி ஃபேன்ஸ்க்குள்ள ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாமே தான் இந்த மேட்சோட சோதனைகள். இந்த மேட்சோட வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்த வேதனையும் பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ் மேலதான் இருந்துச்சுன்னு சொல்லணும். பங்களாதேஷ் பார்த்தோம்னா வெறுமனே நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அதுல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் பார்த்தோம் அப்படின்னா முன்னூத்தி எட்டு ரன் பின்தங்கியும் இருக்காங்க. இந்த மேட்ச் இப்படியே போச்சு அப்படின்னா ஒரு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சு போகும். அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் கண்டென்ட் தீர்ந்து போயிடும். ஒட்டுமொத்தத்துல டே டூவை ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா பங்களாதேஷ் ஒழுங்கா விளாண்டுருந்தா இன்னும் ஒரு நாளுக்கான பேட்டிங் கிடைச்சிருக்கும். ஆனா அவங்க ஒழுங்கா விளையாடாதனால ஒரு நாள் விழுந்து விழுந்து பவுலிங் போட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் நாளைக்கு டேட் த்ரீ சம்பவங்களோட உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு எங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.